ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு.
இப்போது நீங்கள் உடைந்து போயிருக்கலாம். உங்கள் உலகம் இருண்டு போயிருக்கலாம். உங்கள் தலையணை கண்ணீரால் நனைந்திருக்கலாம். நீங்கள் அடைந்த ஏமாற்றத்தின் வலி உங்களை சுற்றியுள்ள சுவர்களை கட்டி வெளியேற முடியாமல் அடைத்திருக்கலாம். உங்கள் இதயம் துண்டுகளாக சிதறி ஒவ்வொரு துடிப்பும் வலியை மட்டுமே உணர்த்தலாம். ஆனால் நிறுத்துங்கள். இந்த ஐந்து நிமிடங்களை எனக்கு கொடுங்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் செவிகளை தாண்டி உங்கள் மனதின் ஆழத்தை அடைந்தால் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் சக்தியை இந்த நிமிடங்கள் பெறலாம். இப்போது நீங்கள் உணரும் இந்த வேதனை இது உங்களுக்கு மட்டுமே நேர்ந்ததல்ல. இந்த உலகில் ஏதாவது ஒரு கட்டத்தில் எல்லோரையும் துயரம் துளைத்திருக்கிறது. வலியின் ஆழத்தில் மூழ்கியவர்கள் ஏராளம். நீங்கள் மட்டும் விதிவிலக்கல்ல. நீங்கள் தனியில்லை. இது முடிவல்ல, இது ஒரு அத்தியாயத்தின் முடிவு மட்டுமே. வலி என்பது ஒரு சாபமல்ல, அது வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம். உங்கள் கண்ணீர் உங்கள் தூய்மையான அன்பின் சாட்சி. அந்த அன்பை, பாசத்தை நீங்கள் இன்னொருவர் மீது வைத்ததால் தான் இப்போது வலிக்கிறது. அந்த நேர்மை, அந்த உணர்ச்சி அது வீணல்ல. நீங்கள் நேசிப்பவர், நீங்கள் அக்கறை கொள்பவர் என்பதை உங்கள் வலி நிரூபிக்கிறது. ஆனால் அதே நேசிப்பையும் அக்கறையையும் இப்போது உங்களுக்காகவே திருப்பிக் கொடுங்கள். ஒரு தோல்வி, ஒரு உறவு முறிவு, ஒரு ஏமாற்றம், இவை உங்கள் வாழ்க்கையின் பயணத்தை மட்டுமே பாதிக்கிறது, உங்கள் இலக்கை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகள் அப்படியே தான் இருக்கின்றன. நீங்கள் சாதிக்க வேண்டியவை இந்த வலியை விட மிக பெரியவை. இந்த உலகிற்கு உங்களால் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. எதற்காக பிறந்தீர்கள்? அந்த பயணத்தை தொடருங்கள். வலியின் ஆழத்தில் இருக்கும் போது நாம் பல விடயங்களை கற்றுக்கொள்கிறோம். எது நிரந்தரம், எது தற்காலிகம், யார் உண்மையானவர்கள், எது முக்கியம் என்பதை இந்த நிலை உங்களுக்கு புரிய வைக்கிறது. இந்த துயரத்தின் மூலம் நீங்கள் பெற்ற ஞானம் பல புத்தகங்களை படிப்பதன் மூலம் கூட கிடைத்து விடாது. இந்த வழிதான் உங்களை வலிமைப்படுத்தப் போகிறது.
பழி வாங்குதல், அடுத்தவரை காயப்படுத்துதல் இவை உங்கள் நேரத்தை, சக்தியை, அமைதியை மட்டுமே திருடும். அதற்கு பதிலாக உங்கள் முழு சக்தியையும் உங்கள் மேம்பாட்டிற்கு பயன்படுத்துங்கள். உங்கள் வெற்றிதான் நீங்கள் மீண்டு வந்ததற்கான மிகச்சிறந்த பழிவாங்குதல். அதுதான் உங்கள் வலிமைக்கு சாட்சி. நீங்கள் விலை மதிப்பற்றவர். உங்கள் மதிப்பு மற்றவர்களின் அங்கீகாரத்தில் இல்லை. உங்கள் இதயம் துடித்ததால், நீங்கள் உயிர் வாழ்ந்ததாலேயே நீங்கள் அற்புதமானவர். மற்றவர்கள் உங்களை தூக்கி எறிந்தாலும் பிரபஞ்சம் உங்களை ஏற்றுக்கொள்கிறது. உங்கள் தனித்துவமான பயணத்தை மதிக்கிறது. உங்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இனி உங்கள் கடந்த காலத்தை ஒரு பெட்டியில் வைத்து ஒரு மூலையில் வையுங்கள். ஒரு கணம் கண்களை மூடி ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுங்கள். சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு கிடைத்த புதிய வாய்ப்பு. இனி உங்களது வாழ்வின் புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். மனமே, எழுந்து வா. உங்கள் வலி, உங்கள் கதை, அதை உங்கள் பலமாக மாற்றுங்கள். ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. உங்கள் புன்னகையை மீட்டெடுங்கள். உங்களை மீண்டும் செதுக்கத் தொடங்குங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிஜமாகவே வெற்றி பெறுவீர்கள். இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை எழுதத் தயாராகிவிட்டீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்யுங்கள். கொமெண்ட் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.